கோவில் திருவிழாக்களில் கணவரை இழந்த பெண் என்பதை காரணம் காட்டி கொடுக்கப்படும் மரியாதையை மறுக்கக்கூடாது. உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். அன்றைய நாட்களில் அமைதியின் திரு இடமாய் திகழ்ந்த ஆலயங்கள் இன்று நீதிமன்றங்களின் வழக்குகளுக்குள் சிக்கி பல்வேறு துயரங்களை சந்தித்து வருகின்றன. முந்தைய நாட்களில் இறைவன் என்ற ஒரு சக்திக்கு மனிதன் அடங்கி நடந்து அன்பானவனாய் வாழ்ந்து வந்தான். இன்று நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற ஆதங்க போக்கில் ஆண்டவன் ஒருவன் இருக்கிறான் என்பதையே மறந்துவிட்டு அநீதியான போக்கை ஆனந்தமாய் பின்பற்றி நடக்கக்கூடியவனாக உள்ளான். தான் செய்வது தவறு என்பதை அறிந்தும் அதை கூட அடாவடித்தனமாக செய்ய வல்லவனாக உள்ளான். மனிதனின் இத்தகைய மனிதாபிமானற்ற செயல்பாடுகளுக்கு ஆண்டவனும் அவ்வப்போது ஆங்காங்கே சில மனிதர்களுக்கு தண்டனை வழங்கி உலக உண்மையை நிலைநிறுத்தி காட்டியும் அடம்பிடித்து கொண்டு அடாவடித்தனம் புரிவதில் ஆர்வம் காட்டுபவனாய், மனசாட்சி என்ற ஒரு விஷயத்தையே அடகு வைத்து விட்டவனாய், சந்தர்ப்பவாத கூட்டுகளுடன் சேர்ந்து கொண்டு குழப்பம் விளைவிப்பவனாய் உள்ளான். இத்தகைய வகையில் ஒரு சில குடும்பங்களில் அக்குடும்ப தலைவர்கள் ஊர் சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் கோவில் சம்பந்தமான செயல்பாடுகளில் தங்கள் உணவு உறக்கம் மறந்து தங்கள் ஊருக்காக குடும்பத்தையும் மறந்து பல இன்னல்களுக்கு உட்பட்டு ஊர் கௌரவத்திற்காக தங்களையே அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்து இறுதியில் இறைவனடி சேர்ந்ததும், அத்தகைய குடும்பங்களுக்கு எதிராக கோவில் விழாக்களில் மரியாதை கிடைக்கக்கூடாது என முண்டியடித்து கொண்டு சில கூட்டங்கள் நீதிமன்றங்களில் உண்மைக்கு மாறான தகவல்களை கொடுத்து தடை பெற முயல்வதுண்டு. இத்தகைய வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்ட வழக்கு பற்றி இப்பதிவில் காணவுள்ளோம்.
இதுவரை நமது that's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை கோச்சடையைச் சேர்ந்த தினகரன் என்பவர். வழக்கின் சாரம்: மதுரை சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாளன்று வழங்கப்படும் செங்கோலை கணவனை இழந்த பெண்ணிற்கு வழங்கக்கூடாது என மனு செய்திருந்தார். இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் எந்த ஆகம விதிகளிலுமோ அல்லது ஆண்டவன் முன்போ மனிதன் என்ற மேம்போக்கான செயல்பாடு அன்றி அம்மனிதன் பற்றிய எவ்வித அலசல்களும் கிடையாது. எனவே கணவனை இழந்த கைம்பெண் என்பதை காரணம் காட்டி அப்பெண்ணிற்கு கோவிலில் வழங்கப்படும் மரியாதையை மறுக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளார். மனிதநேயம் காப்போம், மாண்புடன் வாழ்வோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.